பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்க. அப்பா அம்மாவை வீட்டிலே வச்சுக்கின்னு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆதி தந்தை வானம், வெள்ளை நிறம், நெத்தியில் பட்டையாக இருக்கிறது. ஆதி தாய் கருப்பு நிறம், பூமி. இரவு பகல், பகல் என்பது தந்தை, இரவு என்பது தாய். ஆதி தாய் தந்தை துணையோடு நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். இப்போது பசிகளை பற்றி பார்த்து கொண்டு வருவோம். இதற்கு மேலே கொஞ்சம் பசிகளை கடந்து உள்ளே போவோம். சுவாச பசி எல்லாருமே சிந்திக்கிறீங்கல்ல? ஐயா ஐயா, இதுவரையிலும் நாங்கள் இப்படி சிந்திக்கவே இல்லை, புரியுதுங்களா? சுவாச பசி தான் ஆதிக்கடவுள்னு சொல்லி கொடுக்குறேன். எப்படி ஆதிக்கடவுள்? இந்த மீதி குருமார்கள் கண்டுபிடித்த கடவுளையும் இரண்டாம் நிலை கடவுள்னு சொல்லி கொடுக்குறேன். இரண்டாம் நிலை கடவுளை நீங்கள் வணங்கலாம், வழிபாடுகள் செய்யலாம், எதை வேணாலும் செய்யலாம். அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், பிரச்சனைகளும் வரும். உஷாராக இருக்கணும் நீங்கள். தகராறு சண்டைகள்லாம் வந்துடும். கடவுள் வழிபாட்டில் வந்து நிறைய பிரச்சனை வரும் நிறைய, புரியுதுங்களா? ஆனால் ஆதிக்கடவுள் இருக்கார் பார்த்தீங்களா? பசி, புரியுதுங்களா? பசியே சுவாசமாக மாறும். அந்த சுவாசத்துக்குள் இரண்டு எத்தனை தன்மைகள் இருக்கு என்றால் மூன்று தன்மைகள் ஒன்று. வாதம், பித்தம், கபம்ன்ற மாதிரி. ஆண் தன்மை, பெண் தன்மை, திருநங்கை தன்மை, மூன்று நிலை இருக்கிறது, புரியுதுங்களா? வெப்பம் அதிகமானால் ஆண் குழந்தையாகவும், குளிர்ச்சி அதிகமானால் பெண் குழந்தையாகவும், சமநிலையாக இருந்தால் திருநங்கையாகவும் பிறக்கும். இது படைப்பின் பிரகாரம். ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது இது. அதை நீங்கள் வணங்கவே முடியாது, புரியுதுங்களா? அதை இந்த உடலில் ஒரே ஒன்று தான் செய்ய முடியும். நீங்கள் பெருக்கி உங்கள் உடலை வாழ வைக்க வேண்டும். அதுதான் படைத்தது. போக போக இரவு என்றால் என்ன, பகல் என்றால் என்ன, பகலில் என்ன நடக்கிறது, இரவில் என்ன நடக்கிறது, இதெல்லாம் நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதை சொல்லி கொடுத்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த முதல் தர்மம். இரண்டாவது, உங்களுடைய அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்த, குருநாதர் சொல்லிக் கொடுத்த கடவுளை சொல்லிக் கொடுங்கள். ஆழ்ந்து சிந்திங்கள்.